வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டூ தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைக்கும் நியரஸ்ட்டாக வருங்க, தாராபுரத்துக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர் வருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 ஏக்கர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ஏரியா அமராவதி பாசனம் இருக்கனால தென்னை மரத்து தண்ணிக்கு பிரச்சனை வராதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்கலாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருங்க. தார் ரோடு ஃபேஸ் அதிகமாக இருக்கிறனால நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் கூட இதை வாங்கி வைக்கலாங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த ரெட் கலர் தெரியிற லேண்ட் மட்டும் வருங்க. இந்த தென்னை மரம் போட்டிருக்கிறது வந்து பக்கத்து லேண்டுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கார்னராக வருதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு ஃபேஸ் வந்துடுதுங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. வடக்கும் மேற்கும் கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ போரோ எதுவும் இல்லைங்க. அமராவதி வாய்க்கால் பாசனம் மட்டும் இந்த லேண்டுக்கு வருங்க.
3 ஏக்கர் அழகான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 80 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 45 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.